இயந்திரமயமாக்கப்பட்ட வாழ்க்கை முறை. பக்கத்தில் யாரும் இருக்காங்களா இல்லையா என்று கூட தெரியாது. சொல்லப்போனால் இந்த உலகமே அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. என்னை பொறுத்தவரை இந்த உலகத்தை புதுப்பித்துக் கொண்டிருப்பது இரண்டே விடயம்தான். ஒன்று காதல், மற்றொன்று உழைப்பு. இந்த இரண்டும் இல்லை என்றால் இந்த பூப்பந்தில் மனித இனம் என்ற ஒன்றே இல்லாமல் போயிருக்கும் என்பேன். ஆம், அப்படிப்பட்ட ஒரு உழைப்பாளியின் அன்றாட வாழ்வியலை நமது netrikkan media குழுவினர் காணொலி வாயிலாக உங்கள் கண்முன் கொண்டு வந்திருக்கின்றார்கள். வாருங்கள் பார்க்கலாம்.
எனது பெயர் அசகர். தற்போது வாடகை வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே இருந்த வீட்டை அக்கா மாரை கொடுத்துட்டு நான் அம்மாவும் இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கிறோம். இப்போது வந்துட்டு டீ வியாபாரம் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு வந்து கடந்த 1.5 வருட காலமாக செய்கிறேன். மூணு அக்கா மாருக்கு 2 பேருக்கு வீடு கட்டி கொடுத்து அவளை கல்யாணம் கட்டியாச்சு.
ம்ஹ்ம். ம். ஓகே.
இன்னொரு அக்கா காத்தான்குடி இதால் சம்மேளனம் என்ற இதால் ஒரு வலை கொண்டு கொடுத்து அதுக்குள்ளே இருக்கிறாங்க.
இப்ப நான் வந்து உங்கள நிறைய இடத்துல பார்த்துருக்கிறேன். இதுக்கு முன்னாடி அறிமுகம் இருக்கு நம்மளுக்குள்ள. டீ பிசினஸால கிடைக்கிற லாபம் ஒன்று இருக்குதானே, அந்த லாபம் இருக்குதோ தெரியல எனக்கு.
ம் ம்
அதால வரக்கூடிய வருமானம் வந்து உங்களுக்கு பயனுடையதா இருக்குதா? உங்களோட வாழ்க்கை தரத்துக்கு போதுமானதா இருக்குதா?
இருக்குது. அதாவது நம்ம அண்டைய அண்டைய தேவையை முடிக்கிற அளவுக்கு கவர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது.
ம்ஹ்ம்.
நார்மலாக கொண்டு போயிட்டு இருக்கிறேன். அண்டைக்கு எடுக்கிறத அண்டைக்கு சாப்பாடு செலவு, வீட்டு செலவுகள் இதெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்குது.
என்ன டைம் இருந்து என்ன டைம் வரைக்கும் இந்த பிசினஸ் செஞ்சு கொண்டிருக்கீங்க?
நான் இப்போ பின்னர் 4:30லேருந்து நைட் 2 மணி 2:30 மணி வரையும் செய்கிறேன்.
பின்னர் 4:30லேருந்து நைட் 2 மணி மட்டும்.
நைட் 2 மணி வரை, 2, 2:30 வரை.
அப்போ தூக்கமும் இல்லாம, ஒழுங்கான சாப்பாடும் இல்லாம ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க என்ன?
கடை சாப்பாடெல்லாம் கடையில் தான் ஃபுல்லாக. 3 நேரம் சாப்பாடும் கடையில் தான்.
ம்ஹ்ம்.
ஒழுங்கு சாப்பாடுங்கிறது சரியான இது ஒன்றும் இல்லை.
வையம் காவா. இது வந்து இத பத்தி சொல்ல முடியுமா?
இது வந்துட்டு நான் இன்னொரு ஆள்கிட்ட இருந்து எடுத்து இந்த டீயை விற்று கொண்டிருக்கிறேன்.
ம்ஹ்ம்.
அவர் ஒரு விற்கிறத பொறுத்து ஒரு டீ கப்புக்கு 25 ரூபா நமக்கு கமிஷன் தருவார். இது அவருடைய பிள்ளைகளோட பேரை வச்சு, அது வையம் என்று அவரோட பிள்ளைகளோட பேரை வச்சு அவர் செஞ்சிருக்கிறார்.
டீ விக்கிறதால வந்து சில வேளைகள்ல ஏதாச்சும் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஏதாச்சும் பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கீங்களா?
பிரச்சனைங்கிறது அந்த அளவு இது இல்லை. இப்படி தான் மொபைலில் தான் கூடுதலாக செய்கிறேன். ஒரே டைமுக்கு எல்லாரும் கோல் அடிப்பாங்க. இப்போ ஒரே இடத்துல ஒரு 3-4 பேர் கோல் அடிக்கக்குள்ளே எல்லார்ட்டையும் போய்க்கலாம ஆயிடும். அவள் அவசரப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டைமில் சில டைம்ல நான் ஏழான்னு சொல்லிடுவேன். அவசரத்துக்கு வர இயலாது, நான் அவசரம் இதை பிடிச்சிட்டு தான் வருவேன். ஒரு 10-15 நிமிஷம் ஆகும்போது கொஞ்சம் கட்டன் டைட்டாக தான் செய்கிறது.
ம்.
இந்த ஒரு 3 இடத்துல இருந்து 4 இடத்துல ஒரே தரத்தில் கோல் அடித்தா ஒரே இடத்துல ஓடிக்கொள்ள இயலாது தானே செய்க. பக்கத்து பக்கத்தில் இருக்கிறேன்னா கவர் பண்ணிட்டு கொண்டு போய் தரலாம். கொஞ்சம் தூரம் எங்களுக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆகும் ப்ரோ அதோடு சொல்லுவேன். சில டைமெல்லாம் அவளும் இதாகிடுவா, அப்போ வானா லேட்டானா வானாம்பா, அப்போ அதோட சரியா எங்களோட விட்டுருவேன்.
அவளுக்கு அவசரமாக தேவைங்கக்குள்ள அவசரமாக கொண்டு போய்க்கல தானே சைக்கிளில் இருக்க நம்ம எங்கேயா லோங்கில் நிற்போம், இன்னும் ஒரு லோங்கில் வர சொல்லுவாங்க. அப்போ வர சொல்லக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆகிடும். அப்போ கால் பண்ணிகிட்டே செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்ஹ்ம். அந்த டீ பிசினஸ் வந்து இப்போ எந்த இடத்துல இருந்து எந்த வரைக்கும் நீங்க கொண்டு போய் சேல் பண்றீங்க?
மேக்ஸிமம் நான் இப்போ காத்தாங்குடிக்கெலாம் செஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பித்து அடுக்கிற இடத்துலேருந்து ஆரம்பித்து பீச் ரோட்டுக்கு போவேன். பீச் ரோட்டிலேருந்து ஃபுல்லாக மெயின் ஃபுல்லாக கவர் பண்ணுவேன். 10 மணிலேருந்து 5 மணிலேருந்து 10 மணி வரையும் மெயின் பஜாரை பார்த்துட்டு 10 மணி பிறகு பீச்சுக்கு வருவேன். அதான் பீச்சில் 10 மணிலேருந்து ராய்க்கு 2 மணி வரையும் பீச்சில் தான், பீச்சிலே சுற்றிட்டு திரியிறது தான் ஓடி ஓடி.
பீச்லயே போய் கொண்டிருக்கும் என்ன? ம்ஹ்ஹ்ம். பகலையில வந்து நீங்க ஏதாச்சும் தொழில் செஞ்சு கொண்டிருக்கீங்களா?
பகலையில் நான் ஏற்கனவே வந்துட்டு ஒரு தொழில் ஒன்று செஞ்சிட்டு இருந்தேன். சேல்ஸ் லொரியில் போயிட்டு வந்து நைட்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ அது கொஞ்சம் காலையில் அது போகிறது கஷ்டங்கிறதுனாடி இப்போ அதை விட்டுட்டு இதை மட்டும்தான் இப்போ செஞ்சு கொண்டு இருக்கிறேன் பின்னடத்தைகள். இப்போ அது காலையில் 8 மணிக்கு போனால் 6 மணி ஆகும் வாரத்துக்கு. வந்து இங்கே குளிச்சு கிழிச்சிட்டு 8 மணிக்கு வெளியே ஆனால் அதுக்கப்புறம் 8 மணிக்கு பிறகு யாரும் டீ எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஓஃபாக இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதை விட்டு போட்டு இதை மட்டும்தான் இப்போ செஞ்சு கொண்டு இப்போ கொஞ்சம் காலநாளாக. அந்த தொழில் எப்படியும் ஒரு 2 வருஷமாக செஞ்ச சேல்ஸ் வந்துக்கிட்டு செஞ்சு போட்டு கஷ்டமாக இருக்கு.
ம்ஹ்ம்.
இப்போ விட்டுட்டேன்.
ஓகே. எதுல சேல்ஸ் வேலை செஞ்சீங்க?
மஞ்சி பிஸ்கெட் ஐட்டத்தை சிபிஎல்ல பிஸ்கெட் கம்பெனியில்
பிஸ்கட் கம்பெனில என்ன? காவாச்சாய் பிசினஸ் இருக்கு தானே. இத வந்து நீங்க விருப்பப்பட்டு செய்றீங்களா? இல்ல நம்மளுக்கு ஒரு தொழில் ஒன்று செய்யணும், வருமானம் ஒன்று வரணும்ன்றதுக்காக செய்றீங்களா?
விருப்பப்பட்டு செய்கிறேன்.
ம்ஹ்ம்.
இன்னொன்று வருமானம் நம்ம கிடைக்கிறேங்கிறதுனாடி கவர் பண்ணி செஞ்சுட்டு அந்த குறுகிய நேரத்துக்கு செய்கிறேங்கிறதுக்காண்டி நான் விருப்பப்பட்டு தான் செய்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் ஐடியாஸ் ஒன்று இருக்கும் தானே? அப்படியான ஏதாச்சும் ஐடியா இருக்கா?
ஃப்யூச்சர் ஐடியாஸ்ங்கிறதுக்கு இப்போது
இப்போ எதிர்காலத்துல நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க? இப்போ இந்த பிசினஸே செஞ்சு கொண்டு இருக்க போறீங்களா? இல்ல இத தாண்டி ஏதாச்சும் செய்யற பிளான் இருக்கா உங்களுக்கு?
இப்படி ஒன்றும் இன்னொரு ஒரு ஐடியாவும் இல்லை. இப்போ இதில் தான் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். வேற ஒரு ஐடியா ஒன்றும் இன்னும் வரலை. பிற்காலத்தில் பார்ப்போம் எப்படி அமைதின்னு சொல்ல தெரியாது தானே, என்ன மாதிரி வரும் மட்டும் ஓட்டும்.
ம்ஹ்ம்.
அதுக்கேற்ற மாதிரி காலத்தை மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கு. இந்த நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் திடீர் திடீர்னு தான் நடந்திருக்குது.
ம்ஹ்ம்.
நான் ஏற்கனவே சேல்ஸ் லொரியில் நின்று அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனைன்னு வந்து 3 வருஷம் சிறைச்சா ஜெயிலில் இருந்தேன். 3 வருஷமாக 3 வருட காலமாக இருந்து போட்டு இப்போ தான் வந்தது நான் கிட்டத்தட்ட வந்து. அப்புறம் வந்து என்ன செய்வோம்னு தெரியாமக்கு இது செஞ்சு திரிஞ்சேன். ஒரு 2-3 மாதமாக சும்மா தான் இருந்த வீட்டில்.
இப்போ வந்து உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஏதாச்சும் வருங்கால லட்சியம் ஒன்று இருக்கும் தானே, எதிர்கால லட்சியம். அப்படியான லட்சியம் ஏதாச்சும் இருந்து தடைப்பட்டு போயிருக்கிறா?
அதாவது நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அந்த மத ரீதியாக அந்த குர்ஆனுங்கிற ஒன்று இருக்குது.
ம்ஹ்ம்.
அதை ஃபுல்லாக மரணம் செய்யணுங்கிற ஒரு இது ஒன்று இருந்தது. அது செஞ்சு வந்த சின்ன வயசுலேருந்து அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அப்படியோ விடுபட்டுட்டு இப்படிதான் அப்படியோ கால சூழ்நிலையில் அப்படியோ விடுபட்டு விடுபட்டு மறு அப்படியோ தொழில் ரீதியாக இறங்கிட்டேன். தொழில் கடையில் போய் வீட்டு கஷ்டமானத்தோடையோ வீட்டில் அக்கா மாரு 3 பேர் இருந்த அந்த டைமில் வந்த பிரச்சனையில் நான் வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதுக்கு பிறகு நான் தொழிலுக்கு போயிட்டேன். பிஸ்னஸ்ஸு கடையில் போயிட்டு நின்றது. அதில் அப்படியோ அந்த இது அப்படியே ஃபியூச்சருங்கிறது அது அப்படியே விடுபட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் அந்த தொழில் தான் ஓடிட்டு இருந்தேன் கடையில்.
இப்போ சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்கண்ணா.
ரைட்டா
இப்போ வரைக்கும் அதே கஷ்டம் தொடர்ந்து கொண்டிருக்கு.
தொடர்ந்து கொண்டே இருக்குது.
இதற்கான தீர்வு என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்க? இனிமேல் என்ன செஞ்சால் இந்த நிலைமை மாறும்?
அது என்ன நம்மளால் ஒன்றும் செய்ய இயலாது.
நம்மளை நம்ம மாற்றிக்கொள்ளணும்.
அதாவது இது போகக்கூடிய காலகட்டங்களில் எப்படி வருதுன்னு சொல்ல தெரியாது தானே.
ம்
காலங்கள் மாறலாம், என்ன நடக்கும், நிறைய விஷயங்கள் எதிர்பாராத விஷயங்கள் நிறைய நடந்து போயிட்டு நம்ம வாழ்க்கையில்.
ம்
அதில் எதையும் நான் பின்னைக்கு என்ன நடக்கும்னு இன்னும் யோசிக்கிறது இல்லை. சரி போகிறோம், நடக்கிறது போயிட்டு இருக்கிறோடு ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படி.
வாழ்க்கை வந்து இனிமேலும் நல்லபடியாக அமையணும்னு சொல்லி நாங்களும் netrikkan media சார்பாக வாழ்த்துகிறோம்.
ம் நன்றி.
நெற்றிக்கண் மீடியாவுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா?
நெற்றிக்கண் மீடியாவே இப்போ தான் நான் ஃபஸ்ட்டாக வீடியோ ஒன்றில் செய்கிறேன். எஸ்பெஷலாக இந்த மீடியா வந்து வீடியோ செய்கிறது மிக பெரிய நன்றி, மிக்க நன்றி மீடியாவுக்கு. என்ன சொல்கிறது, எங்களோட இதில் நிறைய இதுகள் இருக்குது மீடியாக்கள். இதுவரையும் இந்த நம்ம இவ்வளோ காலமாக அந்த டீ வியாபாரம் இதுன்னு செய்கிறோம். யாருமே வந்து வீடியோ எடுத்தோ இப்படி நம்மளோட வாழ்க்கை லைஃப்களை கேட்டோ இது செஞ்சது இல்லை. அதே இதில் இந்த மீடியா வந்து செஞ்சதில் எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியும் இந்த மீடியாவுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மிகப்பெரிய உதவி.
ஓகேண்ணா. இப்போ ஒரு சாதாரண டீ விற்கிற ஒரு அண்ணாவாக இருக்கிற நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் நல்ல ஒரு இடத்துக்கு வரணும், ஒரு பல டீ கம்பெனிகளை தொடங்கி நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கணும்னு சொல்லி எங்களோட கனவு இருக்குது. அது கண்டிப்பாக நடக்கும்.
Thank you, thank you, thank you.
கடவுள் கூட இருப்பார், கவலைப்படாதீங்க. ரொம்ப நன்றி அண்ணா.